அகம்புகுந்தீர்த்துன் அகக்குகை சிறையாய் அமர்வித்ததென்கொல் அருணாச்சலா என்கிறார். இந்த பாடல்களை நாம் பார்த்து கொண்டே வரும் பொழுது இரண்டு விஷயங்கள் இங்க இருக்கும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நிலையை எனக்கு அனுக்கிரகம் செய் அப்படிங்கிற ஒரு டோன் வரும். ரெண்டாவது, இந்த நிலையை என்ன அடைய வச்சியே என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு வியப்பும் வந்துகிட்டே இருக்கும். அகம் அப்படிங்கிறது இது வரைக்கும் இப்ப மாறுது, டிரான்ஸ்ஃபர்மேஷன் மட்டும் கவனிக்கணும். என்னென்ன, என்கிட்ட இருக்கிற அகம்ங்கிறது சின்னதா இருக்கு, இப்ப இதுல இருந்து ஈர்த்து உன்னுடைய அகம் என்கிற சிறை, என்ன சிறை, என்ன அகம்னா இதுக்கு இதய குகை என்கிற சிறை அப்படின்னு அர்த்தம். ஹிருதய கமலம் என்கிற அமிர்த சாகரம் பொழியக்கூடிய பரமாத்மா என்கிற அந்த சாகரத்துக்குள்ள அந்த சிறைக்குள்ள போயிட்டோம்னா பிறவிங்கிறது இருக்காது, திரும்பி நம்ம மாட்ட மாட்டோம். இந்த சிறையில மாட்டுவோம், அந்த சிறை அமர்வித்தது என் கொள் அருணாச்சலா, எப்படி நீ உட்கார வச்சிருந்த இந்த இடத்துல வியக்கிறார். அந்த இடத்துல. Deivatamiltv நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷிகள் அருளிய அக்ஷரமணமாலை பாடல்களை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அழகு சுந்தரம் போல் அகமும் நீயுமுற்று அபின்னமாயிருப்போம் அருணாச்சலா என்கிற பாடலை பார்த்தோம். இதற்கு அடுத்ததாக அகம்புகுந்தீர்த்துன் அகக்குகை சிறையாய் அமர்வித்ததென்கொல் அருணாச்சலா என்கிறார். இந்த பாடல்களை நாம் பார்த்து கொண்டே வரும் பொழுது இரண்டு விஷயங்கள் இங்க இருக்கும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நிலையை எனக்கு அனுக்கிரகம் செய் அப்படிங்கிற ஒரு டோன் வரும். எப்பயுமே எல்லா பாடல்களிலுமே ஞானிகள் எழுதக்கூடிய எல்லா நிலைமைகளையும் ஒன்று, நாம எப்படி பிரார்த்தனை பண்ணணும், நாம என்ன பகவான்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிறது ஒரு குரல் வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது, இந்த நிலையை என்ன அடைய வச்சியே என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு வியப்பும் வந்துகிட்டே இருக்கும். அந்த பாடல்களை நம்ம பார்க்கும் பொழுது ஒரே நேரத்துல அப்படி லைட் அடிச்ச மாதிரி அந்த உணர்வு நமக்கு தெரியும். இன்னொன்னு, இப்படி ஒரு அனுகிரகம் எனக்கு நீ பண்ணிருக்கியே அப்படிங்கிற ஒரு வியப்பும் அந்த இடத்துல இருக்கும். இது மூணும் நம்ம பார்க்கணும். இது என்ன அப்படின்னா, இது அந்த விஷயத்தை, அந்த பிரம்மம் என்கிற விஷயத்தை அடைந்த பிறகு இது என்ன அப்படின்னு சொல்ல முடியாத தவிக்கிற ஒரு நிலை அது இல்லையா? இது ஏன் சொல்லணும்னா, இந்த மனசுகிட்ட இது சொன்னா மட்டும்தான் இது அடங்கும். அதனால இதை சொல்லித்தான் ஆகணும்.
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அதோட இல்ல, இந்த விஷயத்துக்குள்ளார நீ பிரார்த்தனை பண்ண வேண்டியதே இதுதான் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். மூணாவது விஷயம், நம்முடைய இப்போது நிலை எப்படி இருக்கிறது, இந்த நிலையிலிருந்து எந்த நிலைக்கு மேலே ஏறி வர வேண்டும். இது மூணு ரொம்ப ஒரு மைனூட்டான ஒரு நூலளவு இடைவெளியில இதை மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருப்பாங்க ஞானிகள். அதை நம்ம பார்க்கணும். முதல்ல இதை கேட்கும் பொழுதே என்னன்னா அந்த டிஃபரன்ஸ் நம்ம பார்க்க கத்துக்கிட்டோம்னா மெதுவா என்ன ஆகும்னா நம்ம மனசு என்ன பண்ணும்னா அடங்கும். ஆஹா, இதை விட பெரிய வஸ்து ஒண்ணு இருக்குப்பா அப்படின்னு மெதுவா மனசு அடங்கும். இந்த அடங்கிறதுக்கு தான் இந்த பாட்டை நம்ம பார்க்கிறோம். இந்த பாட்டுல பாருங்க, அகம் புகுந்து ஈர்த்து அப்படின்னு ஒரு வரி. அகம் புகுந்து ஈர்த்து அப்படின்னு பொழுது என்னுடைய நான் எங்கேயோ இருந்தேன், பகவானுடைய பார்வையில பார்ப்போம். நான் எங்கேயோ மதுரையில இருந்தேன். அந்த மதுரையில எனக்கு மரணானுபவத்தை கொடுத்து 16 வயசுல ஸ்கூல்ல இருந்து நேரா அப்படியே டிஸ்கண்டினியூ பண்ணிதான் பகவான் வருது இல்லையா? அப்படியே வந்து அருணாச்சலம்ங்கிற ஒரு சொல் மட்டும் இருக்கு, திருவண்ணாமலைங்கிற ஒரு வார்த்தை மட்டும் தெரியறது. அங்கங்க ட்ரெயின் வந்து பாதியில இறங்கி மீதி நடந்து வந்து என்ன பண்ணினா அகம் புகுந்து ஈர்த்து எங்க வச்சிருக்கு, திருவண்ணாமலையில கொண்டு வந்து பகவானை வச்சிருக்கு. இது பகவானுடைய சரித்திரம், எல்லாருக்கும் பிரசித்தியா செஞ்சிடலாம். அப்ப என்ன பண்ணிருக்குன்னா, நான் எங்கேயோ இருக்கும் பொழுது திருவண்ணாமலையே தெரியாது, எங்க இருக்குன்னு தெரியாது, எனக்கு மோட்சம்னா என்னன்னு தெரியாது, பக்தின்னா என்னன்னு தெரியாது, நான் எல்லோரையும் போல சாதாரணமா இருந்துகிட்டு இருந்தேன். நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம பார்க்கலாம், சாதாரணமா எப்படி சார் தெய்வ பக்தி வந்ததுன்னு தெரியாது. ஆனா என்னுடைய குருநாதராக இருக்கக்கூடிய எழுத்து சித்தர் பாலகுமாரன் அடிக்கடி சொல்லுவார், குருங்கிறது திருடம் மாதிரிடா அப்படிம்பார். என்னென்ன ஒரு சின்ன படம் மாதிரி ஒரு நாளைக்கு பாக்கெட்ல வரும், கொஞ்ச நாள் கழிச்சு என்ன வீடு முழுக்க அவர் படங்களா இருக்கும் அப்படிம்பார். என்ன உள்ளம் கவர் கள்வன் ஞானசம்பந்தர் சொல்றாரு இல்லையா, அந்த குருங்கிற வஸ்துவனுடைய விஷயம் என்னன்னா வர்றதே தெரியாம வர்றது. இதுக்கு என்ன இன்னொரு அர்த்தம் என்னன்னா, அவங்க வர்றது தெரியிற அளவுக்கு நமக்கு சக்தி இல்லைன்னு அர்த்தம். நமக்கு ரொம்ப சின்ன விஷயம் இது இல்லையா? அப்ப என்ன பண்ணுனா அகம் புகுந்து ஈர்த்து, இந்த ஈர்த்துங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த ஈர்த்துங்கிறது தான் அனுகிரகம்னு அர்த்தம். இந்த ஈர்த்து அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா பக்தின்னு அர்த்தம். சாதுவோம் சுவாமிகள் வந்து பக்திக்கும் ஞானத்துக்கும் ஒரு என்ன வேறுபாடுப்பா அப்படின்னு, ஒன்னும் வேறுபாடு இல்லப்பா. ஞானம் என்பது இருப்பு அப்படின்னுவார். ஞானம் என்பது இருப்பு, இருக்கிற வஸ்து அது, அவ்வளவுதான். அதை தவிர அதற்கு அந்நியமா எதுவுமே கிடையாது. எல்லா இடங்களும் ஞானம்தான். சர்வம் விஷ்ணுமயம், சர்வம் சிவமயம், சர்வம் சக்திமயம்னு சொல்றோம் இல்லையா, ஞானம் அது மட்டும்தான் இருக்கு. ஆனால் அந்த ஞானம் என்கிற இருப்பிலிருந்து ஒரு இழுப்பு சக்தி இருந்துகிட்டே இருக்கும். அந்த இழுப்புக்கு பேரு பக்தின்னு பேரு.
நமக்கு ஒரு தெய்வம் உள்ள இருக்கு, நமக்கு சிவன் பிடிக்கும், அருணாச்சலேஸ்வரர் பிடிக்கும், அம்பாளை பிடிக்கும், நம்ம எவ்வளோ ஒரு உபாசனையில இருக்கோம் அப்படின்னா அது உள்ள இருக்கிறதுனாலதான் என்ன பண்ணனா அவங்க மேல ஒரு ஈர்ப்பு வரும் நமக்கு. அந்த ஈர்ப்பு ஒரு இழுப்பு வரும். அந்த இழுப்புக்கு ஒரு பக்தின்னு பேர் இல்லையா? பக்திங்கிறது அந்த இழுப்பு சக்தி, கிராவிடேஷன் ஃபோர்ஸ். அப்ப அகம் புகுர்ந்து ஈர்த்து என்னை ஈர்த்து இப்ப என்னென்ன உன் அகக்குகை அப்படிங்கிறார் பகவான். இந்த இடத்துல அகக்குகை சிறையாய் அமர்வித்ததின் கொள் அப்படிங்கிறார். இப்போ இந்த சின்ன டிஃபரன்ஸ் நம்ம பார்க்கணும். என்னை ஈர்த்துட்ட நீ ஈர்த்துட்டு இப்ப என்ன பண்ணிருக்க, அகச்சிறை, சிறைங்கிறது இந்த இடத்துல நாம ஒரு ஜெயில ஏற்கனவே இருக்கோம். இந்த ஜெயில மாட்டின்னு இருக்கோம். ஆக்சுவலா என்ன ஜெயில்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். சம்சாரம் என்கிற சிறைன்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு. அஜ்ஞானம்ங்கிற சிறை இது, என்னென்னவோ இல்யூஷன் மாயை என்கிற சிறை இது, எல்லாத்தையும் ஈர்க்கு. ஆனா நீ ஈர்த்து என்ன பண்ண, அகக்குகை சிறையாய். அகம் அப்படிங்கிறது இது வரைக்கும் இப்ப மாறுது, டிரான்ஸ்ஃபர்மேஷன் மட்டும் கவனிக்கணும். என்னென்ன என்கிட்ட இருக்கிற அகம்ங்கிறது சின்னதா இருக்கு, இப்ப இதுல இருந்து ஈர்த்து உன்னுடைய அகம் என்கிற சிறை, என்ன சிறை, என்ன அகம்னா இதுக்கு இதய குகை என்கிற சிறை அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல பகவான் என்ன பண்றாருன்னா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்குறாரு. மெதுவா என்ன நடக்கும் நமக்குள்ளங்கிறத காட்டி கொடுக்குறாரு. எப்படி காட்டி கொடுக்குறாருன்னா நம்ம மெதுவா இழுக்கிறார். இங்க இருந்து இழுத்து அகம் என்கிறத ஹிருதயஸ்தானம் என்கிற ஒரு சிறைக்குள்ளர வைக்கிறார். இந்த சிறை என்னன்னா பிரம்மானுபவத்தை தரக்கூடிய சிறை, அருணாச்சலம் என்கிற பேரின்பத்தினுடைய சிறை. இப்ப ஏன் இந்த இடத்துல சிறைன்னு சொல்றார் அப்படின்னா, அருணாச்சலம் என்கிற அந்த ஹிருதயஸ்தானத்துக்குள்ளர போனால் மீண்டும் அந்த சிறையிலிருந்து நம்மால் தப்ப முடியாது. அதனால இந்த இடத்துல அவர் சிறைங்கிற யூஸ் பண்றார். கொஞ்சம் இது ஆழமாய் புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு சிறையில இருக்கோம். இப்ப இந்த இடத்துல இருந்து அகம் என்கிற தெய்வம் என்கிற இதயம் என்கிற அந்த பேரின்ப பரமாத்மா என்கிற அந்த பெரிய வஸ்துவாக இருக்கக்கூடிய அவனுடைய சிறைக்குள்ள போயிட்டோம்னா என்ன பண்ணுனா மீண்டும் பிறப்பை இந்த ஜீவன் எடுக்காது, மீண்டும் இன்னொரு பிறவியை இது திரும்ப வராது. அப்போ அவன் கையிலேயே வச்சுப்பான். அருணாச்சலன் மீண்டும் உங்களை விடமாட்டான். அகக்குகை சிறையாய் அமர்வித்ததென்கொள் அருணாச்சலா. இந்த இடத்துல பகவான் வியக்கிறாரு. மெதுவா எனக்கே தெரியாது, எனக்கே தெரியாம ஈர்த்து உன் அகக்குகை சிறையாய், சிறையில வச்சுட்ட அமர்வித்தது உன் பக்கத்திலேயே வச்சுக்கிட்டே அப்படிம்பார்.
ஜீசஸ் கிரைஸ்டினுடைய ஒரு ஞாபகம் இந்த இடத்துல வருது எனக்கு. ஒரு இடத்துல ஜீசஸ் கிரைஸ்டினுடைய ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார், the kingdom of heaven is within you அப்படிம்பார். இந்த இடத்துல என்னென்ன, அந்த பரலோக சாம்ராஜ்யத்தின் உனக்குள் இருக்கிறது அப்படிம்பார். இதை வந்து அடியனுக்கு சொன்னதே ரமண பகவானுடைய ஒரு புஸ்தகத்திலிருந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஒரு கிறிஸ்தவர் வந்து உட்காரும் பொழுது அவர் கேட்கிறாரு, இப்ப நீங்க சொல்றது எனக்கு புரியலையே. இல்லப்பா, நீங்க எடுத்து பைபிள் படிச்சிருக்கலாங்க, படிச்சிருக்கேன், அதுல இருக்கே இந்த வரி, the kingdom of heaven is within யூங்கிறது உனக்குள்ளர பாருப்பா அப்படிங்கிறார். ஞானிகளுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் ஒன்னாவே இருக்கும். அகக்குகை சிறையாய், அப்ப உள்ள இருக்கிறது என்ன இருக்கு? அந்த பரமாத்ம வஸ்து. இது ஏன் சிறைன்னு சொல்றாருன்னா, பா இந்த சிறையில நம்ம மாட்டினோம்னா மீண்டும் மீண்டும் பிறவி வரும். இப்ப அந்த சிறைக்கு போயிட்டோம்னா ஹிருதய கமலம் என்கிற அமிர்த சாகரம் பொழியக்கூடிய பரமாத்மா என்கிற அந்த சாகரத்துக்குள்ள அந்த சிறைக்குள்ள போயிட்டோம்னா பிறவிங்கிறது இருக்காது, திரும்பி நம்ம மாட்ட மாட்டோம். இந்த சிறையில மாட்டுவோம், அந்த சிறை அமர்வித்தது என் கொள் அருணாச்சலா. எப்படி நீ உட்கார வச்சிருந்த இந்த இடத்துல வியக்கிறார். அந்த இடத்துல அமர்வித்தது என் கொள்கை இன்னொரு அர்த்தம் என்னன்னா, இந்த அருளினுடைய விசித்திரம் புரியாம நான் உட்கார்ந்துருக்கேன்னு அர்த்தம். இது என்ன அருள், இது இந்த விசித்திரமே எனக்கு புரியலையே அப்படின்னு வியப்பை நோக்கி, அந்த சதாசிவத்தினுடைய கருணையை நோக்கி அப்படியே ஸ்டன்னை நிக்கிற ஒரு பாட்டு. இந்த பாட்டுக்கு என்ன ஒரு சக்தி இருக்குன்னா, நம்மளுடைய மைண்ட் அப்படியே நிறுத்திடும் இந்த பாட்டுலாம். ஏன்னா இந்த சிறைங்கிற வார்த்தை பகவான் யூஸ் பண்றதுக்கும் நம்ம யூஸ் பண்றதுக்கும் என்னன்னா, நம்மளுடைய மனசுக்கு அது ஓடாம சலிக்காம ஒரு விலங்கை இந்த பாட்டு போட்டுடும். அதான் இந்த பாட்டினுடைய முழு அர்த்தமும். தொடர்ந்து சிந்திப்போம், இணைந்திருங்கள்.